This Video Sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் friends.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi hello friends, நம்ம இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் முகாமில் விண்ணப்பித்தால் எப்போது கிடைக்கும் புது அப்டேட் கொடுத்த உதயநிதி. நமக்கு வந்து உதயநிதி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த நமக்கு இப்போ டிவியில் கூட அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க என்ன முகாம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். மக்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு முகாம். அந்த முகாமில் நிறைய நாளைக்கு, அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதி முகாம் வந்து அங்கங்கே நடக்க போகுது தமிழகம் முழுவதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த முகாமில் நம்ம அந்த விண்ணப்பத்தை நிரப்பி கொடுக்கப்படும் பொழுது நமக்கு எத்தனை நாளில் தீர்வு கிடைத்து நமக்கு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று சொல்லப்படும் என்று அப்படின்னு சொல்லி இதில் ஸோ முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு உதயநிதி ஸ்டாலின். எத்தனை நாளில் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இந்த முகாமின் மூலமாக நம்ம அப்ளை பண்ணும்போது, அதாவது மகளிர் உரிமை தொகை மட்டும் அல்லாத நிறைய விஷயங்களுக்கு, இந்த பட்டா அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த முகாம் வந்து செயல்பட போவதாக வந்து ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நெக்ஸ்ட்டு என்னன்னா, சென்னை தமிழகத்தில் விடுபட்ட அனைத்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கும் இன்னும் ரெண்டு மாதங்களில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லி நமக்கு நோட்டீஸில் கிடச்சிருக்கு. இதை பார்க்கும்போது நம்ம இந்த முகாமின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு சொல்லி பார்க்கலாம். ஆவணம் என்ன வேணும்னா, ஃபஸ்ட்டு குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு, நம்மளுடைய ஆதார் கார்டு, நம்ம வங்கி கணக்கு புத்தகம். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து என்ன தேவை அப்படின்னா, அதாவது நம்ம இபி பில் கட்டுற கார்டு. இது வந்து இது எல்லாமே நமக்கு முக்கியமான தேவை. இதில் எல்லாத்தையும் நம்ம வந்து தர ஆய்வு செய் கள ஆய்வு செய்யும்போது நம்ம இதை ஆய்வு செய்யப்படும்.
கள ஆய்வு செய்யும்போது.
Thank you friends.